அனைவருக்கும் தஞ்சை சுகுமாரின் வணக்கங்கள். மக்களில் பலர் பயனற்ற சொற்களை பேசுகின்றனர். அவ்வாறு பேசும் பொழுது அதனை கேட்பவர்களை அது மிகுந்த அளவிலே பாதிக்கிறது. நாம் பேசும் சொற்கள் பயனுள்ளதாக இருக்க வேண்டும், இனிமை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆனால் பெரும்பாலானவர்கள் பேசும் பொழுது தேவையில்லாமல் கேட்பவருக்கு சற்றும் அது பொருந்தக்கூடிய நிலையில் இல்லாமல் ஏதேதோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் குறளாசான் அவர்கள் பயனற்ற சொற்களை பேசுதல் என்று கூறுகிறார். அதற்காக பயனில சொல்லாமை என்ற ஒரு அதிகாரத்தையே அமைத்திருக்கிறார். முன்னொரு காலத்திலே தேவதத்தன் என்ற ஒரு பெரும் வணிகன் வாழ்ந்து வந்தான். அவன் வணிகத்திலே சிறந்தவன் தான். ஆனால் அவனிடம் இருக்கக்கூடிய ஒரு கெட்ட குணம் என்னவென்றால், பிறரிடம் பேசும்போது தேவையற்ற சொற்களை பயன்படுத்துவான், பயனில்லாத சொற்களை பயன்படுத்துவான். யாராவது அவனை சார்ந்த வணிகர்கள் இந்த வணிகத்தை ஆரம்பிக்கலாமா என்று கேட்டால், அதை ஆரம்பித்தால் வெகு விரைவிலே உனக்கு நஷ்டம் ஏற்பட்டுவிடும், அவ்வாறு ஏற்பட்டால் நீ குடும்பத்தோடு தற்கொலை பண்ணிக்கொள்ளக்கூடிய நிலைமை ஏற்படும், எனவே இந்த வாணிபத்தை நீ செய்யாதே என்று அந்த வாணிபத்தை பற்றி சரி தெரியாமலேயே எதிராளியை குழப்பி விடுவான். அதுபோல ஒரு விவசாயி வந்து, இந்த காலத்திலே நான் இந்த பயிரை விளைவிக்கலாம் என்று நினைக்கிறேன், தாங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டால், அந்த பயிரை விளைவித்தால் நிச்சயம் அது நல்ல மகசூலை தராது, உனக்கு பெரும் நஷ்டத்தை ஏற்பட்டு விடும் என்று கூறிவிடுவான். அதுபோல யாராவது தனது பெண்ணுக்கு வரன் தேடும் பொழுது அவனிடம் வந்து, இன்னாரிடம் என் பெண்ணுக்காக வரன் தேடி கொண்டிருக்கிறேன், அந்த வரன் எவ்வாறு இருக்கும் என்று கேட்டால் உடனே தேவதத்தன் என்ன சொல்வான் என்றால், அந்த பெண்ணுக்கு ஏற்ற மாப்பிள்ளை அவன் இல்லை என்று கூறுவான். அவனிடம் தீய பண்புகள் இருக்கிறது என்று பொய்யாக சொல்லுவான். இவ்வாறு சொல்லும் பொழுது அவ்வாறு வரனை பற்றி விசாரிக்க வந்தவன் குழம்பி போவான். இதுபோல யார் எதை கேட்டாலும் பயனற்ற சொற்களை, இன்னும் சொல்லப்போனால் பொய்யான சொற்களை பேசி அவர்களை குழப்பி விடுவான். அவர்களும் பெரும் பாதிப்புக்குள்ளாவார்கள். இது நாள் போக போக அவனை பற்றி அனைவரும் தெரிந்து கொண்டனர்.
இவரிடம் எதை சொன்னாலும் ஏதாவது பயனில்லாத சொற்களை பேசி நம்மை குழப்பி விடுவான் என்று நினைத்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த நாட்டு மன்னன் ஒரு நாள் என்ன நினைத்தான் என்றால், நமது நாட்டிலே இருக்கக்கூடிய பல்வேறு தொழில் செய்பவர்கள் அதிலே சிறந்தவர்களுக்கு பாராட்டும் சன்மானமும் கொடுக்க வேண்டும் என்று முடிவு பண்ணுகிறான். ஒவ்வொரு தொழிலிலும் உழவுத் தொழில், வாணிபம், சிற்பக்கலை, வீரம் என்று ஒவ்வொரு தொழிலிலும் சிறந்தவர்களுக்கு நல்ல பாராட்டும் சன்மானமும் தருவதாக அவன் அறிவிக்கிறான். உடனே இந்த தேவதத்தன் என்ன செய்கிறான் என்றால், எப்படியோ ஒரு அமைச்சரை பிடித்து தன்னுடைய பெயர் அந்த பாராட்டிலும் சன்மானம் கிடைக்கும்படி சேர்த்து விட்டான். அந்த விழா நடைபெற நடைபெற இருக்கிறது. அப்பொழுது சன்மானமும் பாராட்டும் பெறக்கூடியவர்கள் அனைவரும் அமர்ந்திருக்கிறார்கள். தேவதத்தனுடைய உறவுகள், நண்பர்கள் அனைவரும் அங்கே வந்திருக்கிறார்கள். இப்பொழுது மன்னன் ஒவ்வொரு தொழிலாக கூறி அவர்களுக்கு அவர்களிலே சிறந்தவர்களுக்கு நல்ல பரிசும் சன்மானமும் பாராட்டும் வழங்குகிறான். அந்த நேரத்திலே ஒரு பெரும் புலவர், அதுவும் தேவதத்தனை அறிந்த புலவர், மன்னன் அருகிலே வந்து, தேவதத்தன் என்ற வணிகன் இருக்கிறான், அவனுக்கு பாராட்டும் சன்மானமும் தருவதற்கு அவனுடைய பெயர் பட்டியலிலே இருக்கிறது. ஆனால் அவன் பயனற்ற சொற்களை எல்லாரிடம் பேசுவான், பிறரை பிறரை குழப்பி விட்டு விடுவான். அவனுக்கு இந்த பரிசு தருவது உகந்ததல்ல என்று மன்னனிடம் கூறிவிடுகிறார். உடனே மன்னன் அந்த தேவதத்தன் அந்த வணிகன் பெயரை அடித்து விடுகிறார். எல்லாருக்கும் பரிசும் பாராட்டும் கிடைக்கிறது, தேவதத்தனுக்கு கிடைக்கவில்லை. உடனே தேவதத்தன் மன்னனை பார்த்து, மன்னா, என்னுடைய பெயரை மறந்து விட்டீர்கள் போல தெரிகிறது. நான் ஒரு பெரும் வணிகன், சிறந்த முறையிலே வணிகம் செய்கிறேன். என்னால் இந்த நாட்டுக்கு பல லாபம் கிடைக்கிறது. என்னுடைய பெயர் அந்த பாராட்டு பெறும் பட்டியலிலே இருக்கிறது. நீங்கள் நன்றாக பாருங்கள் என்று சொல்லுகிறான். உடனே மன்னன், நீ பெரும் வணிகனாக இருக்கலாம், வணிகத்திலே நீங்கள் நீ புகழ்பெற்றவனாக இருக்கலாம், சிறப்பாக இருக்கலாம். ஆனால் உன்னிடம் ஒரு கெட்ட குணம் இருக்கிறது. நீ தேவையில்லாமல் பயனற்ற சொற்களை பிறரிடம் பேசுகிறாய். ஒருவரிடம் பேசும்போது பயனுள்ள சொற்களை பேச வேண்டும். அவர்களுக்கு தேவையான விஷயத்தை நாம் கூற வேண்டும். அவ்வாறு இல்லாமல் நீ ஏதோ நினைத்து கொண்டு பயனற்ற சொற்களை பேசி பலரையும் அவதிக்குள்ளாயிருக்கிறாய். எனவே உனக்கு இந்த பாராட்டும் சன்மானமும் கிடைக்காது என்று கூறிவிடுகிறான். அந்த நேரத்தில் அந்த தேவதத்தத்தினுடைய மனைவி, மக்கள், உறவினர்கள், நண்ப நண்பர்கள், இன்னும் சிலர் வணிகர்கள் எல்லோரும் ஏளனம் செய்து எள்ளி நகையாடுகின்றனர். அவனது உயர்வு, சிறப்பு அனைத்தும் நீங்கிவிடுகிறது. இதைத்தான் குறளாசான் அவர்கள் இரண்டு குறட்பாக்களே விளக்குகிறார் தனது திருக்குறளிலே. அதாவது பயனற்ற சொற்களை ஒருவன் பேசினால் அவன் அவனது உற்றார் உறவினர், நண்பர்கள், அவனை சார்ந்தவர்கள் எல்லோரும் எள்ளி நகைப்பார்கள், அவன் அவமானப்பட்டு போவான் என்பதை உணர்த்த ஒரு அருமையான குறள் சொல்லியிருக்கிறார். அந்த குறட்பா, பல்லார் முனிய பயனில சொல்வான் எல்லாரும் எல்லப்படும் என்று கூறுகிறார். அதாவது பல்லார் முனிய, முனிய என்றால் வெறுக்கும்படி, பலரும் வெறுக்கும்படி, பயனில சொல்வான் பயனற்ற சொற்களை பேசக்கூடியவன், எல்லாரும், எல்லாரும் என்றால் அவனது குடும்பத்தில் உள்ளவர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், ஊரில் உள்ளவர்கள் அனைவரும் அனைவராலும் எல்லப்படும், எள்ளி அவமானம் அடைவான் என்று இந்த பாடல் சொல்கிறது. அதாவது பிறர் வெறுக்கத்தக்க தக்க வகையிலே பயனற்ற சொற்களை பேசுபவனை அனைவரும் எள்ளி நகையாடி அவமானப்படுத்துவார்கள். எனவே பயனற்ற சொற்களை பேசக்கூடாது என்று இந்த குறட்பா உணர்த்துகிறது. இன்னொரு குறட்பா, சீர்மை சிறப்புடன் நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொல்லின். அதாவது சீர்மை என்றால் உயர்வு, மேன்மை, அதோடு சிறப்பு. சிறப்பு என்றால் புகழ், பெருமதிப்பு, நன்மதிப்பு. சீர்மை சிறப்புடன் நீங்கும், நீங்கி போகுமாம். அதாவது உயர்வு, நன்மதிப்பு, புகழ் அனை அனைத்தும் நீங்குமாம். யாரிடம் என்றால் பயனில நீர்மையுடையார் சொல்லின். அந்த பயனற்ற சொற்களை நல்ல சிறந்தவராக இருந்தாலும் சாந்தோக சான்றோராக இருந்து சொன்னால் கூட அனைத்தும் நீங்கிவிடும். இந்த கதையிலே தேவதத்தன் வணிகத்திலே மிகவும் சிறந்தவன், புகழ் பெற்றவன். இறுதி என்ன பயன்? அவன் பயனற்ற சொற்களை பேசினான். எனவே அவனது உயர்வு, அவனது நன்மதிப்பு, வணிகத்திலே அவன் கிடைத்த புகழ் அனைத்தும் நீங்கிவிட்டது. இதைத்தான் குறளாசன் அவர்கள் சீர்மை சிறப்புடன் நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொல்லின். நீர்மையுடையார் என்றால் சிறந்தவர்கள், அவங்க சொன்னா கூட நீங்கிவிடும் என்று சொல்கிறார் குறளாசான் அவர்கள். எனவே நாம் பயனுள்ள சொற்களை பேச வேண்டும். ஒருவரிடம் நாம் சொற்களை பேசும் பொழுது அவர் ஏற்றுக்கொள்ளும்படி அவருக்கு தொடர்புடைய விஷயங்கள், அவருக்கு ஏதாவது விதத்திலே பயன்கூடிய பயனளிக்கக்கூடிய வகையிலே நம்முடைய பேச்சு இருக்க வேண்டும். சாதாரண மக்கள் பயனற்ற சொற்களை பேசினால் பிறரால் எள்ளி நகையாடி அவமானப்படுவார்கள். ஆனால் ஒரு பதவியிலே இருப்பவர்கள், நல்ல குடும்பத்திலே இருப்பவர்கள், நல்ல புகழ்மிக்கவர்கள், சான்றோர்கள் இவ்வாறு பயனற்ற சொற்களை பேசினால் அவர்களது உயர்வு, மேன்மை, நன்மதிப்பு, பெருமதிப்பு, புகழ் அனைத்தும் நீங்கிவிடும் என்று குறளாசான் அவர்கள் எச்சரிக்கிறார். எனவே நாம் பிறரிடம் பேசும்போது தேவையற்ற சொற்களை பயன்படுத்த வேண்டாம், தேவையற்ற பேச்சே வேண்டாம். எது முக்கியமோ, எது கேட்பவருக்கு அவசியமோ அது போன்ற பேச்சே நம்மிடம் இருக்க வேண்டும். அது போன்ற சொற்களை பேச வேண்டும். மொத்தத்தில் பயனுள்ள சொற்களை பேச வேண்டும், பயனில்லாத சொற்களை நீக்க வேண்டும். அன்புடன் தஞ்சை சுகுமார்.